ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நைட்டு இரவு ஆகிவிட்டது, மணி ஒம்பது ஆகி போச்சு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலையா? சரி, இன்ன வரைக்கும் இருந்தோம், ஒரு அரை மணி நேரம் ஒம்பதரை வரைக்கும் இருந்துட்டு நம்ம கிளம்புலாங்க. இன்னைக்கு கீ கீரை எடுத்து வந்துட்டேன். இன்னைக்கு காலையிலேருந்து வேலைங்க, வீடியோவே போட முடியல. ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டேன். இன்னும் பிரண்டை துவையல் செஞ்சது, ரசம் செஞ்சதெல்லாம் நான் போடவே இல்லைங்க. அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா, நான் நாலரைக்கு சந்தை செலவும் பண்ணிட்டு வந்தேன். இன்னைக்கு மலைப்பள்ளி சந்தை செலவு பண்ணிட்டு நாலரை நாலே காலுக்கு தான் வந்தேங்க வீட்டுக்கு. அந்த முக்கால் மணி நேரத்தில் பரண்டை பொறிச்சு, அதை வணக்கி வெங்காயம் தொளிச்சு, அஞ்சு மணிக்கு சாப்பாடு வச்சு ரசம் வச்சு பரண்டை துவையல் செஞ்சுட்டு நான் கிளம்பி வந்துட்டேங்க. அவ்வளோ குயிக்காக ஸ்பீடாக வேலை செஞ்சுருக்கிறேன். கீரை வந்து இன்னும் இருக்குதுங்க. அது சிறுகீரை இருக்குதுங்க, கீரை செங்கீரை எல்லாம் இருக்குது. அப்படியே நம்ம கிளம்பலாங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு சரி வீடு கிளம்பலாங்க. பஸ் ரோடு பாருங்க, தட்டாங்கோட்டை பஸ் ஸ்டாப் தான். இன்றைக்கி என்ன சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க நாமக்கல்ல இருந்து. எப்படி ஃபோன் நம்பர் கிடச்சுன்னு தெரியல, ஆனால் ஃபோன் பண்ணாங்க. வீடியோலாம் நல்லா பார்ப்போங்க நாங்கள், எல்லா வீடியோவுமே நல்லா இருக்குது அப்படின்னாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. பாய்.